ஹாய் வியூவர்ஸ், போன கதையில தேவமங்கையில பார்த்து சிவனாவே நினைச்ச திருநாவுக்கரசரை பார்த்திருந்தோம். இந்த கதையில அது தொடர்ச்சியை பார்ப்போம். இப்ப திருநாவுக்கரசர் புகழூர்ல இருக்காரு, திருப்பணிகளும் செய்யறாரு, திருப்பதியத்தையும் பாடுறாரு. இப்ப அவருக்கு எண்பத்தி ரெண்டு வயசு. சித்திரை மாதம் சதய நட்சத்திரம் அன்னைக்கு எண்ணுகின் என் சொல்லி எண்ணுகினோ எம்பெருமான் திருவடியே எண்ணி அப்படிங்கிறத திருப்பதியத்தை ஆரம்பிச்சு புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே அப்படிங்கிற திருப்பதியத்தை பாடிக்கிட்டே கருவறைக்குள்ள நுழைஞ்சு சிவனோட ஐக்கியமாயிறாரு. இந்த திருப்பதிகத்துக்கு பொருள் என்னன்னா, உன்னை என்னன்னு சொல்லி நினைப்பேன்பா, உன் காலடியே என்னேரும் நினைச்சுக்கிட்டே உன்னோட திருவடியை வந்து நான் அடையிறேன் அப்படின்னு சொல்றாரு. பூம்புகலூர்ல இருக்கிற புண்ணியனே அப்படிங்கிறாரு. திருநாவுக்கரசர் இறைவனுக்கு பணி செய்யறதே பெரிய தவம் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா இருந்தவர். சிவன் திருநாவுக்கரசருக்கு மாத்துக்குறையாத பொண்ணை கொடுத்ததே அவரு திருப்பணி எவ்வளவு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும். இது மட்டும் இல்லாம அப்பர் என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு இடத்துல அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும் தொல் வல்வினை சொந்தந்தான் என் செய்யும் தில்லை மாநகர் சிற்றம்பல பாணர்க்கு எல்லை இல்லாத ஓர் அடிமை பூண்டேனிக்கே அப்படின்னு அப்பர் சொல்லியிருக்காரு. இந்த பாடலுக்கான பொருள் என்னன்னா, கஷ்டம்தான் என்ன செய்யும், என்னோட ஊழ்வினையும் சரி இப்ப செய்யற வினையும் சரி என்னை என்ன செய்ய முடியும், ஏன்னா எல்லை சிவனுக்கே நான் அடிமையா இருக்கேன், அப்படி இருக்கும்போது வினைகள் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏழு நாட்கள் சுண்ணாம்பு காலவாயில இருந்தாலும் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை அப்படின்னும் நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் இன்பமே என்னாலும் துன்பமும் இல்லை அப்படின்னு பாடி சிவனை மட்டுமே கும்பிட்டு எதுக்குமே அஞ்சாம நின்னாரு. இது மட்டும் இல்லாம சிவனோட காலடியில இருக்கிறது எவ்வளவு சுகமா இருக்கும் அப்படின்னு வர்ணிச்சு பாடியிருக்காரு. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசும் தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே அப்படின்னு இறைவனோட பாதத்துக்கு கீழே இருக்கிறத பத்தி வர்ணிச்சு பாடியிருக்காரு. இந்த பாட்டோட பொருள் சொல்றப்ப அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க, சிவனோட பாதத்தை எவ்வளவு ரசிச்சு பாடியிருக்காருன்னு புரியும். மாசில் வீணையும் அப்படின்னா குற்றக்குறை இல்லாத வீணை சத்தம் கேக்குதான். மாலை மதியம் அப்படின்னா சாயங்காலமும் இல்லாம மதியமும் இல்லாம வெப்பம் தணிஞ்ச நிலையில இருக்கிற மாதிரி சூழல் இருக்கான். வீசும் தென்றலும் அப்படின்னா தென்றல் காத்து நல்லா வீசுது அப்படின்னு அர்த்தம். வீங்கில வேனிலும் அப்படின்னா வளர்ந்து வந்துட்டு இருக்கிற நிலா. மூசு வண்டரை அப்படின்னா அங்கு வண்டு சத்தங்கள் இடுது, அதனால மலர்கள்லாம் அதிகமா இருக்கு. பொய்கை போன்றதே அப்படின்னா அங்க ஒரு பொய்கை இருக்குதான். ஈசன் எந்தை அப்படின்னா சிவன் என்னோட அப்பா. இணையடி நீழலே அப்படின்னா அவரோட ரெண்டு பாதத்தோட நிழலுக்கு கீழே நம்ம உட்கார்ந்துருக்கும் போது ரொம்ப இனிமையா இருக்கும் அப்படின்னு சிவனை வர்ணிச்சு பாடியிருக்காரு. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல வேற ஒரு நாயன்மார்கள் கதையை பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.